பாஜகவுடைய நிலைப்பாடு இப்ப திக்கு முக்காடுதுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு ரயிலிருந்து ஒவ்வொரு ரயில் பெட்டியை கழற்றி விழுந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய பாஜகவுல இருக்கக்கூடிய தலைவர்களே ஒவ்வொருத்தரை கழட்டிட்டு வராங்க. அந்த விஷயம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப ஏழு எம்எல்ஏக்கள் காங்கிரஸ்ல இணைய போறதா தகவல் வந்திருக்கு. இதுல காங்கிரஸோடைய நிலைப்பாடுகள் என்ன, குடியரசுத் தலைவரோட ஆட்சி வேற இப்ப முடிய போவதாக சொல்லப்படுறாங்க. பாஜக அங்க ஆட்சி வருவதற்கு ஆஹ் என்னென்னலாம் செய்ய போறாங்க அப்படிங்கிற விஷயங்களை முழு விவரமா நாம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இப்ப ரயில் போயிட்டே இருக்கு, ட்ரெயின் போயிட்டே இருக்கு. ட்ரெயின் போகும் பொழுது ஒவ்வொரு பட்டியை கழனிட்டு விழுந்துருச்சுன்னா அதுக்கு பேரு ட்ரெயினே இல்லை, அதை நம்ம என்ன சொல்லுவோம்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி பிஜேபியில் இருக்கக்கூடிய, பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தலைவர்களே ஒவ்வொருத்தரா கலந்துட்டு வர்றதை சமீப காலமா நம்ம பார்த்துட்டு வரோம். அதே மாதிரிதான் ஒரு மாநிலத்தில் கலந்துட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் குடியரசுத் தலைவருடைய ஆட்சி அந்த மாநிலத்துக்கு வந்துச்சுன்னு தெரியும். அதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப நான்கு நான்கு மாத காலமா குடியரசுத் தலைவருடைய ஆட்சி மணிப்பூர்ல நடந்துட்டு இருக்குது. இப்ப அந்த ஆட்சி முடிவுக்கு வரப்போறதா சொல்றாங்க. அப்படி முடிவுக்கு வரப்போறதா சொல்லப்படுகிற நிலையில இருபத்தி ஒரு எம்எல்ஏக்கள், பாஜகவை சேர்ந்த இருபத்தி ஓரு எம்எல்ஏக்கள் ரகசிய கூட்டம் நடத்தினாங்க. அந்த ரகசிய கூட்டம் நடத்தி மணிப்பூர்ல அடுத்த ஆட்சி வருவதற்காக ஆளுநரை சந்தித்ததாக ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. அப்படி தகவல் பரவிட்டு இருக்கும் பொழுது பாஜகவுக்கு ஆதரவாக இருந்த ஏழு எம்எல்ஏக்கள் அந்த கூட்டத்துல கலந்து கொள்ளலையாமா. ஏன் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. ஒருவேளை அவங்க காங்கிரஸ்ல இணைய போறாங்களா அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம பின்னாடி இந்த வீடியோ முழுவதுமா பாருங்க, பின்னாடி அதுக்கான விவரங்கள்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான்கு மாதமா குடியரசுத் தலைவரோட ஆட்சி மணிப்பூர்ல நடந்துட்டு இருக்குது இல்லையா? நடந்துட்டு இருக்கும் பொழுதே ஏற்கனவே மணிப்பூர்ல பல வன்முறை சம்பவம், பல பல சம்பவங்கள் நடந்ததை நம்ம பார்த்துருவோம். மணிப்பூரா அல்லது வன்முறை நாடானே தெரியாது, அந்த அளவுக்கு மணிப்பூர் வந்து வன்முறையால பாதிக்கப்பட்டிருக்குது. ஏன் பாதிக்கப்பட்டது? கூக்கி கூக்கி இன சமுதாய மக்களுக்கும் மேதி இன சமுதாய மக்களுக்கும் இருவேறு சமுதாய மக்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு அந்த பிரச்சனையே ச சமாளிக்க முடியாம தான் பிஜேபியை சேர்ந்த அங்கு பிஜேபியை சேர்ந்த அந்த மாநிலத்தில் முதல்வராக பதவி வகித்த பிரேன் சிங் அவர்கள் வந்து ஐயோ என்னால அது முடியாது அப்படின்னு அவரே ஆட்சியை ராஜினாமா செய்துட்டு போனதையும் நாம பார்த்தோம். ஆனா பிஜேபி இதை எப்படி மாத்திட்டாங்க, அவரு மேலதான் தப்பு, பிஜேபி மேல தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை மக்கள் முன்னாடி செலுத்திட்டாங்க. இப்ப இன்னும் வன்முறையே அங்க இன்னும் முடியல, வன்முறை அப்படியே இது வெறி பிடிச்சு ஆடிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன் இப்ப கடந்த சமீப காலமா என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, அரசு பேருந்துகள்ல மணிப்பூர் அப்படிங்கிற பேரே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரியும் அதுக்கு பத்திரிகையாளர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு இது இருக்குன்னு அந்த மாதிரியான ஒரு போராட்டம் போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கிற நேரத்துல பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வருவதற்காக அவங்களுடைய அதிகார பசிக்காக மறுபடியும் நாங்க ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகசிய கூட்டத்தை நடத்தி ஆளுநர்கிட்ட போயிருக்கிறாங்க. அந்த செய்தி தான் சமீப காலமும் பிரபலமா போயிட்டு இருக்குது. அப்படி போகும்போதுதான் பாஜகவுக்கு ஆதரவாக இருந்த ஏழு எம்எல்ஏக்கள் வரவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஏன் மறுபடியும் பாஜக அங்க ஆட்சியை பிடிக்க நினைக்கிறாங்கன்னா, அங்க இயற்கை வளங்கள் நிறையாக இருக்கிறது. ஹூக்கின மக்கள் அவங்களுடைய இயற்கை வளங்களை அழிப்பதற்காகத்தான், அழித்து பெரும் முதலாளிகளுக்கு கைமாறு செய்ய கொடுப்பதற்காகத்தான் இவங்க இந்த மாதிரி செய்யறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஏற்கனவே இருந்த ஆட்சியிலேயே பல வன்முறை, இன்னும் அந்த வன்முறையே இன்னும் முடியல, அதுக்குள்ள மறுபடியும் ஆட்சிக்கு வர நினைக்கிறாங்க. இதெல்லாம் முறியடிக்கிற விதமாகத்தான் மறுபடியும் காங்கிரஸ் அங்க தலையிடுமா, இல்ல தலையிட்டு அப்படியே பாஜகவை மணிப்பூர்ல இருந்து துடை தெரிந்துட்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு வருமா அப்படிங்கிறதுல நம்ம தேர்தல்ல பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஏழு எம்எல்ஏக்கள் விலகினார்கள் இல்லையா, அவங்கெல்லாம் காங்கிரஸ்ல இணைய போறதா தகவல் வந்திருக்கு. இணைஞ்சிட்டாங்களான்னு தெரியல, ஆனா இணைய போறதா தான் தகவல் வந்திருக்கு. சரி, இப்ப ஹூக்கின மக்கள் ஏற்கனவே பாஜக எதிராக செயல்பட்டுட்டு இருந்தாங்க. சமீப காலமா மைதீன மக்களும் பாஜகவுக்கு எதிராக செயல்படுறதாவும் நியூஸ் வந்திருக்கு. சரிங்களா? எந்தெந்த மாநிலத்துல எல்லாம் பாஜக ஆட்சி பிடிச்சிச்சோ ஆஹ் இந்த மாதிரி அவங்க பிரச்சனைகள்லாம் சமாளிக்க முடியாம பாஜகவுக்கு அப்படியே தலை பிச்சு பிணறுதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த மாதிரிதான் மணிப்பூர்ல ஆட்சி பிடித்தார்கள். பிடித்த பிறகு இப்ப ஆட்சியும் கலைஞ்சிருச்சு, மறுபடியும் ஆட்சி வரவும் நினைக்கிறாங்க. வந்தாலும் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாத ஒரு இதா தான் இருக்கு. சரி, இதுக்கு நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுல பாஜக மணிப்பூர்ல போட்டி இரு போட்டியிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு கிடைத்த வாக்கு எவ்வளவுன்னா பூஜ்ஜியம் அப்படிங்கிறது சொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அங்க ஆளக்கூடிய ஒரு மாநில கட்சியின் தோள் மேல ஏறிதான் பாஜக பெரும்பான்மை பெற்று வெற்றி பெற்றதா சொல்லப்படுது. ஆனா ஏற்கனவே காங்கிரஸ்க்கு வந்து அங்க இருபத்தி எட்டு இடங்கள் இருப்பதாக சொல்லப்படும். மொத்தமா மணிப்பூர்ல அறுபது இடங்கள் இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அதுல இருபத்தி எட்டு இடங்கள் காங்கிரஸ்க்கு இருக்கு. ஆனா அவங்களுக்கு சப்போர்ட் சப்போர்ட் சிஸ்டம் அங்க எதுவுமே இல்லாதனாலதான் காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிக்க முடியல. ஆனா பாஜகவுக்கு இருபத்தி இரண்டு இடங்கள் தான் கிடைத்தது. அவங்க ப பல மாநில கட்சிகளோட டையப் வச்சு ஒருங்கிணைந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறாங்க. சரி, இப்ப இதுவரையும் மணிப்பூர்ல வந்து வன்முறையே அடங்காம இருக்கு.
இதுவரை கண்டிராத அளவுக்கு மணிப்பூர் வன்முறையை சந்தித்திருக்குது. இப்படி சந்தித்திருக்கக்கூடிய நிலைமையில மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் அங்க போய் சென்று பார்த்தார்களா அப்படின்னா ஒரு நாளும் போல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா மோடி அவர்கள் வந்து மன் கி பாத் உரை நிகழ்த்தினார் இல்லையா, அத ரேடியோவுல கேட்டு பெண்கள் தூக்கி எறிந்ததும் தூக்கி உடைக்கப்பட்டதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் அமித்ஷா அவர்கள் மணிப்பூருக்கு சென்றதை மக்கள் வந்து வர விடாம தடுத்ததையும் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்படியாகத்தான் மணிப்பூர்ல பாஜகவுடைய அரசும் அங்க அப்படிதான், பாஜக அங்க அரசு அமைக்க நினைக்கக்கூடியதும் அப்படிதான் இருக்கு. பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் அங்க சென்றாலும் மணிப்பூர் ஏற்க மாட்டேங்கிறது. இப்படி இருக்கிற நிலைமையில மறுபடியும் ஆட்சி அமைக்க எப்படிதான் அவங்க வந்து ஆளுநர்கிட்ட போய் சொன்னாங்களோ தெரியல. இவங்களா போய் சொன்னாலுமே அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது மக்கள் மத்தியில ஒரு கருத்தா தெரிவிக்கப்படுறாங்க. சரி, மோடி அவர்கள் வந்து முப்பத்தைந்து முறை வெளிநாடுக்கு போயிருக்கிறாரு. இந்த மணிப்பூர் கலவரம் சம்பவம் வன்முறை நடந்த அதுக்கு பிறகு முப்பத்தைந்து முறை எங்க போயிருக்காரு? வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு. அப்படி வெளிநாட்டுக்கு போய் தான் இந்தியாவுக்கு ஏதோ ஒண்ணு செஞ்சாருன்னா செஞ்சாரா அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாக தான் இருக்கு. அதானி அம்பானி அவர்களுக்கு மட்டும் ஏதோ செஞ்சு அவங்களுக்கு சொத்து சேர்க்கிறாரா அப்படிங்கிறதும் தெரியல. ஆனா இப்படி கலவரம் வெடித்து கொண்டிருக்கிற ஒரு மாநிலத்துக்கு ஏன் மோடி அவர்கள் இன்னும் செல்லவே இல்லை? அங்க ஏன் இன்னும் அமைதியை நிலைநாட்டல? ஏன் அங்க மக்களுக்கு இயல்பு நிலைக்கு திருந்தல? அப்ப இப்படி ஒரு மாநிலத்துல, இந்தியாவுல ஒரு மாநிலத்துல வன்முறையா நடந்துட்டு இருக்க ஒரு நாட்டுக்கே மாநிலத்துக்கே அவர் செல்லாம இருக்கிறாருன்னா இப்பேற்பட்ட பிரதமர் இந்த உலகத்திலேயே யாருமே பார்த்ததில்லை அப்படிங்கிறத எதிர்கட்சி தலைவர்கள் தன்னுடைய கருத்தா முன்வைக்கிறாரு. ஆனா இதுக்கெல்லாம் மோடி அவர்கள் இந்த எத்தனை கேள்வி கேட்டாலும் சரி, மோடி அவர்களுடைய பதில் ஒன்றே ஒன்றுதான், அதுதான் மௌனம் அப்படிங்கிறது. நீங்க என்ன வேணா கேள்வி கேளுங்க, எப்படி வேணா என்ன பேசுங்க, ஆனா என்னுடைய பதில் என்னவாக இருக்கும்? மௌனமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் மோடி அவர்கள் செயல்பட்டு செயல்பட்டு இருக்கிறாரு. இப்படி செயல்படுறது சட்ட விரோதமானது, இந்திய ஜனநாயக பாதுகாப்புக்கே எதிரானதுன்னு பலரும் பேசி பார்த்துட்டாங்க. அப்படியும் அப்படி இருந்தும் மோடி அவர்கள் எந்த ஒரு கருத்தும் தெரிவித்ததா இல்லை. ஆனா மணிப்பூர்ல மீண்டும் கலவரம் தொடங்க போகும். ஏன்னா பாஜக அரசு அங்க ஆட்சி அமைத்தால் மீண்டும் நிச்சயமா கலவரம் தொடங்க போதும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்களே சொல்றாங்க. நாங்க சொல்லல, அங்க இருக்கக்கூடிய மக்களே தான் சொல்றாங்க. சரி, இப்படி மணிப்பூர்ல இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துருச்சு. நடந்து அந்த பிரச்சனைகள் இன்னும் ஓய்வுக்கும் வரல. வராத பட்சத்தில் இவங்க திரும்பவும் ஆட்சி அமைக்க போறதுக்கு வராங்க இல்லையா, அவங்களோட அதிகார பசிக்கு வராங்க இல்லையா, எப்படி முன்னாடி வராங்க? ஒண்ணு, நாங்க அங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள் இயல்பு நிலைக்கு வந்துட்டாங்க, அங்கெல்லாம் அமைதி திரும்பிடுச்சு, அங்க இருக்கக்கூடிய கலவரத்தெல்லாம் நாங்க சரி செஞ்சுட்டோம். அப்படி செய்து விட்டு ஆட்சிக்கு வந்தா ஒரு நியாயம் இருக்கு. ஆனா அதுவே அடங்காத நிலையில நீங்க ஆட்சிக்கு வர்றது எப்படி நியாயம் அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. கேள்வி எழுப்புறது மட்டும் இல்லாம பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தாங்க இல்லையா அந்த ஏழு எம்எல்ஏக்கள், அவங்கெல்லாம் காங்கிரஸ்ல கூட்டம் கூட்டமா இணைய போறதாகவும் தகவல் சொல்லப்படுது. இந்த தகவல் எல்லாம் நம்ம பொறு பார்த்தோம்னா அடுத்து வரக்கூடிய தேர்தல் மணிப்பூர்ல எப்ப தேர்தல் வரும் வரும் வருது அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கலனாலும் அங்கு காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் மாபெரும் வெற்றி இருப்பதா சொல்லப்படுது. ஏன்னா இருபத்தி இரண்டு இடங்களை மட்டும்தான் பாஜக பிடிச்சிருக்கு, இருபத்தி எட்டு இடங்களை தனி தனியா காங்கிரஸ் அங்க இடத்த பிடிச்சிருக்குன்னா காங்கிரஸோட கூட்டணி வைத்து வைத்தோம்னா நிச்சயமா காங்கிரஸ் அங்க வந்து இந்த கலவரம் கலவரம் வன்முறை இது எல்லாமே காங்கிரஸ் அதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரும் அப்படின்னு மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. அங்க ஒரே ஒரு பிரச்சனை தான், ரெண்டு இன மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் தொடர்ந்து பிரச்சனை ஏற்பட்டுட்டு வருது. அப்படி அந்த இன மக்களுக்கு இடையில நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணாலே மணிப்பூர் அப்படிங்கிற ஒரு வன்முறை, மணிப்பூர் வன்முறையில ஈடுபடுறது நிச்சயமா குறைஞ்சிரும், அங்க அமைதி திரும்பிடும், மக்கள் வந்து இயல்பு நிலைக்கு வந்துருவாங்க. இத அவங்க செய்யறாங்களா, ஆளும் கட்சி இதை செய்யறாங்களான்னா அதுல சுத்தமா தலையிடுறதே இல்லை. எங்கெங்கெல்லாம் தேர்தல் நடக்க போகுதோ, அடுத்து பீகார்ல தேர்தல் நடக்க போதோ, அடுத்து தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. எங்கெங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ அங்கங்கெல்லாம் போய் நாங்க வாக்கு வங்கிகளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக அங்கங்கெல்லாம் செல்றாங்க. யாரு? நம்ம மோடி அவர்கள் பீகாருக்கு போறாரு, அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராங்க. வந்து வாக்கு வங்கிகளை பெறுவதற்காக ஏதேதோ அப்படி அப்படி தோசை தோசைகளை திருப்புற மாதிரி ஏதேதோ திருப்புறாங்க. ஆனா அவங்க என்னதான் திருப்பினாலும் மக்களுக்கு பசு மரத்தாணி போல் பதிந்து விட்டது, இனிமேல் நாங்க பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பதிஞ்சிருச்சு. பதிஞ்சதுனாலதான் இப்ப ஏதேதோ பண்றாங்க. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நிச்சயமா அது தேர்தல்ல எதிரொலிக்கும். நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் தேர்தலில் எதிரொலிக்கும். இப்ப இந்த எம்எல்ஏக்கள் காங்கிரஸ்ல இணைய போறதா தகவல் வந்திருக்கு. அவங்க இணைஞ்சிட்டாங்கன்னா அதுக்கான பதிவும் நம்ம நிச்சயமா நம்மளுடைய சேனல்ல போடுவோம். இணைய போறதா தகவல் வந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து பாஜகவுக்கு படு தோல்விதானா? காங்கிரஸ் தான் அடுத்து இடத்தை பிடிக்க போகுமா? காங்கிரஸ் பிடிக்கணும்னா காங்கிரஸ் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதுல நீங்க உங்களுடைய பதிவுகளை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு அரசியல் களத்திலே நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.